வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் கேரளா மசாஜ் அப்படிங்கிறத கடைசி பகுதியாக பேசிகிட்டு இருந்தோம். ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த பகுதி. அந்த ஊரில் தினமும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற ஒரு எண்ணெய் தலை உடலில் தேய்ச்சிட்டு குளிக்கிற ஒரு பழக்கம் இருக்கனால கூட கேரளா மசாஜுங்கிறது ஒரு பிரபலமாயிருக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போது தமிழகத்தில் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை பின்பற்றி கொண்டு தான் இருக்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கான்னு கேட்டால் இருக்குது. ஆனால் சனி நீராடு என்பதெல்லாம் பெரியவர்கள் தான் சொல்கிறாங்க ஒழிய இன்றைக்கி யாரும் அதை வாரத்தில் 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் யாரும் முழுமையாக பின்பற்றதா நமக்கு தெரியல. மசாஜ் தெரப்பி எங்கே எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எங்கே போய் எடுத்துக்கணும் அப்படின்னா, திருவிழா கடைகள் இன்று மசாஜ் திருவிழா கடைகள் போல் மசாஜ் மையங்கள் வந்து அங்கங்கே திறந்துட்டாங்க. அங்கு தெரப்பி என் அளிப்பவர்கள் எல்லோரும் முறைப்படி அதை கற்றுக்கொண்டவர்களா அப்படின்னா கேள்விக்குறிதான். அதனால் மசாஜ் தெரப்பியை எடுத்துக்கொள்ள விரும்புபவர்கள் ஆயுர்வேத, சித்த, யுனானி மருத்துவர்களை அணுக வேண்டும். இவர்களை முறைப்படி கற்றுக்கொண்டவர்கள், அரசால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். ஆங்கில மருத்துவத்தின் ஒரு பகுதியான பிசியோதெரபிஸ்டர்களும் மசாஜ் செஞ்சுக்கலாம். பிசியோதெரபிஸ்ட் மசாஜ் மையங்களில் வெல்னஸ் தொடர்பான மசாஜ் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா நோய்களுக்கான சிகிச்சையாக தெரப்பட்டிக் மசாஜ் தேவைப்பட்டால் அது மருத்துவர்கிட்ட தான் போகணும். நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க. மசாஜ் மையங்களில் வெல்னஸ் ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். வெல்னஸ் ஒன்று, தெரபிஸ்ட் ஒன்று. வெல்னஸ் வந்து உடல் நலனுக்காக, தெரபிஸ்ட்டை நீங்கள் மருத்துவர்கிட்ட தான் எடுக்கணும். முறைப்படி மருத்துவம் பயின்ற நிபுணர்களுக்கு எந்த நோய்க்கு என்ன மசாஜ் செய்யணும், எந்த தசைகளை இயக்கணும், எந்த மருந்துகளை பயன்படுத்தணும், எப்படிப்பட்ட தினசரி நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும், எந்த அளவு தேவை, என்ன உணவு முறை கடைபிடிக்க வேண்டும் என்ற நுட்பம் தெரியும். அதனால தான் நிபுணரின் ஆலோசனை அவசியம் அப்படின்னு சொல்கிறது. அதை டிப்ளமோ பெற்ற தெரபிஸ்டர்கள் கூட மசாஜ் தெரப்பி எடுத்துக்கலாம். ஏன்னா டாக்டரேட் பண்ணணுன்ற தெரபிஸ்ட்டுன்னு அவசியம் இல்லை. டிப்ளமோ தெரபிஸ்ட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாங்கிறது மருத்துவருடைய ஒரு ஆலோசனை. சினிமா பிரபலங்களுடைய சிகிச்சை பற்றி பெரிதாக பேசுகிறாங்களே, அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா அப்படின்னா, சினிமா பிரபலங்களுக்கான ஸ்பெஷல் மசாஜ்னு ஒன்று தனியாக கிடையாதுங்கிறதா மருத்துவர்களுடைய இது. அழகு, சரும பராமரிப்பு போன்ற காரணங்களை பெரும்பாலும் மசாஜ் செய்து கொள்கிறாங்க. யார்? சினிமாவில் இருக்கிறவங்க. அவங்களுடைய தனிப்பட்ட தேவைக்கான மசாஜினை சம்பந்தப்பட்ட நிபுணர் பரிந்துரை எடுத்துக்கிறாங்க. பிரபலங்கள் என்பதா ஊடகங்களை கொஞ்சம் செய்தியாக வருது. மற்றபடி பிரபலங்களுக்குன்னு தனியாக, சினிமா பிரபலங்களுக்குன்னு தனியாக வந்து ஒன்றும் முக்கியத்துவம் அதில் மசாஜில் கிடையாது. உடலின் கழிவுகள் வெளியேறி சருமம் பளபளப்பானாலே அழகென்ற தோற்றம் எளிதில் வந்துவிடும். அதற்கு மசாஜ் உதவுகிறது அப்படிங்கிறதா இது. சரி, மசாஜுக்கு பிறகு உணவுகளை சாப்பிடுவது நல்லதா? என்ன உணவுகளை சாப்பிட்றது நல்லது அப்படின்னா, எளிதில் ஜீரணமாக உணவுகளை தான் மசாஜுக்கு பிறகு சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. பிரியாணி, பரோட்டா இது மாதிரி கடினமான உணவுகளை சாப்பிடக்கூடாது. தயிர் சாதம் போன்ற குளிர்ச்சியான உணவுகளையும் தவிர்க்க வேண்டும். சூடாக இருக்க வேண்டிய உணவு அது சைவமானாலும் சரி அசைவமானாலும் சரி உட்கொள்ளலாம். அதே போல் மசாஜ் எடுத்துக்கொண்ட பிறகு பகலில் தூங்கக்கூடாது. அனுபவ ரீதியாக பார்த்தா மசாஜ் பிறகு பகலில் உறங்குவார்கள், அது சளி தொந்தரவுக்கு ஆதரவாயிரும்னு சொல்கிறாங்க. யாரெல்லாம் மசாஜ் செய்யக்கூடாது?
மசாஜ் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னா, எல்லாரும் மசாஜ் செய்து கொள்ளலாம். வயதுக்கேற்ற அழுத்தம் வழிமுறையை பின்பற்றணும். அஜீரண பிரச்சனை உள்ளவங்க, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், மூச்சு திணறல், சளி தொந்தரவு இருக்கவங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. முக்கியமாக சூரிய வெளிச்சம் இருக்க வேலையெல்லாம் மசாஜ் எடுத்துக்கணும். சூரிய அஸ்தமனமான பிறகு மசாஜ் செய்யக்கூடாது. காலை வேளையில் மசாஜ் செய்து கொள்வது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மசாஜை பற்றிய விஷயங்களை ஒரு மருத்துவர் மூலமாகத்தான் இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நான் வெளியிடுகிறேன். ஸோ இதில் ஏதோ கேரளா மசாஜ், தாய் மசாஜ்னு சொல்லி வேறு வேறு வகையான அர்த்தங்களை எடுத்துக்கொண்டு அல்லது மசாஜை பற்றிய சரியான புரிதல்கள் இல்லாமல் இருந்ததால் இந்த வீடியோ பதிவிட்டேன். இதுக்கு முந்தைய வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது Part 2, அது Part 1, அப்போ தான் உங்களுக்கு ரெண்டுமே புரியும். முழு மசாஜை பற்றிய முழு இதுவும் உங்களுக்கு புரியும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.